ஆனா இன்றைக்கு சில விளையாட்டு இருக்குது இந்த டாமண்ட் விளையாடுவாங்க தெரியுமா அது என்ன எங்க என்ன சொல்லுவாங்களோ தெரியாது கருப்பு வெள்ளையா இருக்கும் என்னது செஸ் வேற செஸ் வேற லூடோ வேற டொமினோவாயிருக்கும் சரியா அது இன்றைக்கு கம்ப்யூட்டர் பண்ணி வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன வகையில அனியாம போகணும் அத்தனை வழியில என்ன செஞ்சுட்டு அது வந்துட்டு இதுல என்ன ஆண்டா ஒரு காலகட்டத்தில் இந்த இந்த மாதிரி காய் விளையாட்டுக்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் கருப்பு வெள்ளை என்கின்ற அடிப்படையில் தான் இருக்கும் அதெல்லாம் தீர்ப்பாளராக ரெட்லாம் எப்பயும் எல்லா விளையாட்டுகளும் பொதுவாக இந்த அமைப்பில் தான் இருக்கும் அது எந்த காலத்துல இந்த கருப்பு எல்லை அடிமை பிரச்சனை இருந்த காலத்தில் அது உருவாகிய ஒரு காலம் அது அதனால நீங்க அந்த எல்லாத்தையும் செஸ் எடுத்து பாருங்க செஸ்ல வந்து பிளாக் அண்ட் இருப்பா சரியா இதெல்லாம் வச்சு இந்த மாதிரி அமைப்பில் என்ன செஞ்சுப்பாங்க அதுல ஒரு ஒரு இது கொடுத்துருப்பாங்க ரசூல்லா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நேரடியாக தடை செஞ்சாங்க சத்ரஞ்ச் யாரு சத்ரஞ்ச் விளையாடுறாங்களோ இந்த விளையாட்டு விளையாடுறாங்களோ கன்னமா சபக யதஹு பிலாமில் ஹின் வதமிஹி அவர் தரு பண்டியின் இறைச்சியோடும் இரத்தத்தோடும் தன் கையை கலந்து கொண்டதற்கு சமம் பண்ணாங்க ரசு சுலால சில சஹி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி நர்து சத்ரஞ்சு இந்த போன்ற விளையாட்டுக்களை ரசுல்லா தடை செய்தார்கள் நேரடியாக தடை செய்தார்கள் அதே போல நர்த் என்ற விளையாட்டு இருக்குது இது காய் விளையாட்டு

ஓஃப் டைம் நம்ம நல்லா சிந்தனை கேவலமா போகிறதுக்கு அதான் நல்ல டைம் எடுத்துக்காக வேண்டி ரமலான் டைம்ல அதை முழுசாக என்ன செய்வாங்க வச்சிருப்பாங்க